தூத்துக்குடியில் மனைவி கள்ளக்காதலனோடு உல்லாசமாக இருந்ததை பார்த்த கணவன் அவரது மனைவியையும் கள்ளக்காதலனையும் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்தவர் ஹரிகிருஷ்ணன். இவரது மனைவி தங்கமாரியம்மாள். தங்கமாரியம்மாளுக்கும் வேணுகோபால் என்பவருடன் கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. ஹரி வேறு வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் செல்வார். இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அவரது மனைவி கள்ள காதலனோடு உல்லாசமாக இருந்துள்ளார். இதை பற்றி கேள்விப்பட்ட ஹரி தனது மனைவியையும் வேணுகோபாலையும் கண்டித்துள்ளார். ஆனாலும் திருந்தாத அவர்கள் அவ்வப்போது உல்லாசமாக இருந்துள்ளனர். இந்த நிலையில் தங்கமாரியம்மாளும் வேணுகோபாலும் காட்டுப்பகுதியில் உல்லாசமாக இருந்ததை பார்த்த ஹரி கடும் கோபமடைந்தார். தனது மனைவி தங்கமாரியம்மாளையும் அவரது கள்ளக்காதலன் ஹரியையும் வெட்டி சாய்த்தார். இதில் அவர்கள் இருவருமே உயிரிழந்தனர். இதையடுத்து ஹரி கோவில்பட்டி காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இந்த சம்பவம் கோவில்பட்டி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.